நீதி உள்ளவர்களாக நடக்க முடியாமல் நம்ம காலு போய் கர்த்தருக்காக வாழ முடியாதவர்களாகி முடமானவர்களை போல பாவத்துக்கு அடிமைப்பட்டு பலவீனர்களாய் நாம் இருந்தோம். இயேசு நம்மை தேடி வருகிறார். அவர் சொல்றாரு, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் நான் வந்தேன்றார்.
தூயரே உம்மை காண்கையில் இம்முகத்தை உற்று பார்க்கையில் என்னை சூழ்ந்த அனைத்தும் பேரோளியால் விலகிடுதே. உம் சமூகம் என் பேரானந்தம், உந்தன் அன்பு என் புலகாங்கிதம். என்னை சூழ்ந்த அனைத்தும் பேரோளியால் விலகிடுதே. ஆராதிப்பே, ஆராதிப்பே, நான் உயிர் வாழ்வதே உம்மை ஆராதிக்க. ஆராதிப்பே, ஆராதிப்பே, நான் உயிர் வாழ்வதே உம்மை ஆராதிக்க. தூயரே உம்மை காண்கையில் இம்முகத்தை உற்று பார்க்கையில் என்னை அனைத்தும் பேரொளியால் விலகிடுதே.
அப்பா பிதாவே என்று கூப்பிடப்படுகிற புத்திர சுவீகார ஆவி நமக்கு இருக்குதுன்னா என்ன அர்த்தம்? அது லேசான ஒரு காரியம் இல்லை. ஜனங்கள் தேவன்னு சொன்னா தூரமாகவே நின்னாங்க. யூத மார்க்கத்தார் ஏன் அப்படி நின்னாங்க? ஏன்னு சொன்னா தேவாலயத்துக்கு போனாங்கன்னா உள்ளே போக முடியாது, அவங்க வெளியே தான் நிற்கணும். ஹலோ, ஏன்னா உள்ள அவர் இருக்கிறாரு. அவர் இருக்கிற இடத்துல ஒரு பெரிய கர்டனு, ஒரு திரை இருக்குது. அந்த திரைக்கு பக்கத்தில் போய் அது தொட்டுக்கிட்டு உள்ளே போயிட்டா போச்சு, செத்தோம், அவ்வளோதான், முடிஞ்சுது. உள்ளே போய் எடுக்க போனானே அவனும் செத்தான். உள்ளே நுழையவே முடியாது. ஏன்னா பரிசுத்தர் அவர். பாவியாகிய மனுஷன் உள்ள நுழைய முடியாது. மனுஷனுக்கும் தேவனுக்கும் இடையே பெரிய ஒரு இடைவெளி, பெரிய தடை பண்ணப்பட்டிருந்தான் மனுஷன் உள்ள போக முடியாது. தூரத்துல நின்று தான் வேடிக்கை பார்க்கணும். பயபக்தியோடு நின்று அப்படியே பார்த்துட்டு அப்படியே போயிடணும், வேற ஒன்றும் பண்ண முடியாது. அவன் இப்படிதான் அவர்கள் தேவனை அறிந்து வச்சிருந்தாங்க. ஆனால் இயேசு சீஷர்களுக்கு சொல்லித்தர அவர்கள் கேட்குறாங்க, அவர் இவருக்கு ஜெபம் பண்ணுறதை பார்த்து அவங்களுக்கு ஆசையாயிடுச்சு, ஜெபம் பண்ண எங்களுக்கு கற்றுத்தாருன்றாங்க. அவர் சொல்கிறாரு, அவர் சொல்லியிருக்கலாம், அப்பா அப்பான்னு கூப்பிட்றதெல்லாம் எனக்கு தான், அது உனக்கு அதெல்லாம் ரொம்ப ஆசைப்படக்கூடாது. நீ வந்து எல்லா பரிசேயரையும் கூப்பிடுற மாதிரி ஆபிரகாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே, யாக்கோபின் தேவனேன்னு கூப்பிடு, என்ன மாதிரிலாம் அப்பா அப்பான்னு சொல்லாது, அந்த மாதிரி உரிமைலாம் நீ எடுத்துக்க முடியாது. அவர் யார் நீ யார் அப்படின்னு சொல்லல. அவர் என்ன சொன்னார்? ஜெபம் பண்ண கற்றுத்தாருன்னு சொன்னோன்னு என்ன சொல்கிறாரு? இந்த விதமாக விண்ணப்பிப்பீர்கள், விண்ணப்பம் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, அப்பான்னு கூப்பிடுன்றார். அவனுக்கு சொன்னது நமக்கும் சொன்னது தான், எல்லாருக்கும் கற்றுக் கொடுத்துட்டு போயிட்டாரு. இப்போ அப்பாங்கிறது அவ்வளோ சர்வசாதாரணமாக கூப்பிட்டுட்டு இருக்கிறோம் நம்ம. அதனுடைய மேன்மையை உணர்த்துறதுக்காக தான் இவ்வளோ சொன்னேன் நான். ஏன்னா அந்த மேன்மையை மறந்துடுறோம். அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவீகாரத்தின் ஆவிங்கிறது லேசான ஒரு காரியம் இல்லை. ஒரு மனுஷன் சாதாரணமாக அப்படி கூப்பிட மாட்டான். யூத மார்க்கத்தில் யூத பின்னணியில் இருக்கிறவன் அப்படி கூப்பிட மாட்டான். பிதா யாரு, நான் யார், அவர் யாரு, அவர் எப்படி நான் பிதான்னு கூப்பிட முடியும், அவர் யார் நான் யார், கடவுளாச்சு அவர் அப்படின்னு. ஆனால் இயேசு நமக்கு சொல்லி தந்தது என்ன? பிதான்னு கூப்பிடுன்றாரு. ஆவியானவர் நமக்கு உள்ளே இருந்துக்கிட்டு நமக்குள்ள சாட்சி இடுகிறாராம். சொல்லியிருக்கு பாருங்க 16ஆம் வசனம், நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி இடுகிறார். அப்போ உங்களுக்குள்ளேயே ஒரு விட்னஸ் இருக்குது, ஒரு சாட்சி. என்ன சாட்சி? நீ தேவனுடைய பிள்ளைங்கிறது எனக்குள்ளேயே ஆவியானவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாராம். எத்தனை பேருக்கு அந்த விட்னஸ் இருக்குது உள்ள? பிள்ளை அப்பான்னு கூப்பிடு, அவர் உன் அப்பா தான், நீ அவர் பிள்ளை தான் அப்படின்ற ஒரு சாட்சியை ஆவியானவர் நமக்குள்ள கொடுத்திருக்கிறார். ஆகவே அப்பா பிதாவேன் கூப்பிடக்கூடிய புத்திர சுவிகாரத்தின் ஆவி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இதனுடைய மேன்மை என்னன்னு நமக்கு விளங்கும்.
காலாகாலமாக குமாரனாகி இயேசுவுக்கு மட்டுமே அந்த உரிமை இருந்தது, அப்பா என்று கூப்பிடக்கூடிய உரிமை. இந்த அனாதி தேவன் பர்வதங்களையும் வானத்தையும் பூமியும் உலகத்தையும் உண்டாக்குவதற்கு முன்பதாக ஒரே ஒரு குமாரன் தான் அவரை அப்பா என்று கூப்பிட்டவர், அவரை பிதாவே என்று அழைத்தவர். அவருக்கு மட்டும்தான் அந்த உரிமை இருந்தது. ஆனால் இப்போ அவருக்கு இருந்த அந்த உரிமையும் நெருக்கமும் நமக்கும் கொடுக்கப்பட்டு விட்டது. நாமும் அவரை அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடியவர்களாக இருக்கிறோம். உரிமை மட்டும் இல்லை, அப்பா பிதான்னு கூப்பிடுற உரிமை மட்டும் இல்லைங்க. அதாவது பிள்ளைங்கிறது வெறும் பேப்பர் பிள்ளை இல்லை, வெறும் சர்டிஃபிகேட்டில் பிள்ளைன்னு இல்லை. என்ன சொல்லியிருக்கு பாருங்க, அடுத்த வசனம் வாசிங்க. பிள்ளைகளானால், நாம் பிள்ளைகளானால் 17, சுதந்திரருமாமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரருமாமே. ஆங்கிலத்தில் ரொம்ப நல்லா வருது, if children then heirs. ஏர்ஸ்னா வாரிசுதாரர்கள், வாரிசுகள். இந்த சுதந்திரன்றது பழைய வார்த்தையானால நிறைய பேருக்கு விளங்க மாட்டேங்குது என்னன்னு. வாரிசுகள், வாரிசுனா விடுவீங்களா நீங்கள்? ஒரு 100 கோடிக்கு நீங்கள் தான் வாரிசுன்னா உடனே போய் லாயரை கன்சல்ட் பண்ணுவீங்களா நீங்கள்? ஒரு பைசா விட்டு கொடுப்பீங்களா? விட மாட்டீங்க இல்லையா? நான் சொல்கிறேன், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன் எல்லாவற்றுக்கும் சொந்தக்காரர். அவருக்கு ஒரே ஒரு வாரிசு, அது யார்? இயேசு. அந்த வாரிசோட நம்மளை ஜாயின் பண்ணி ஜாயிண்ட் வாரிசு ஆக்கிட்டார் நம்மளை. அவருக்கும் நமக்கும் சேர்த்து எல்லா ஆசீர்வாதங்களும், எல்லா தேவனுடைய ஆசீர்வாதங்களும் நமக்குரியதாக இருக்கிறது. இன்றைக்கு நமக்கு சொந்தமானதாக இருக்கிறது. இருக்கிறீங்களா? இது வந்து பரலோகம் போன பிறகு இல்லை, செத்த பிறகு இல்லை. இது இப்படியே சொல்லி சொல்லி தான் பாருங்கள், நிறைய கிறிஸ்தவங்க எப்படா சாலான்னு ஆயிட்டாங்க ரொம்ப நாளுமா. நான் வளர்ந்து வந்த காலத்தில் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுன்னா போதும், ஆண்டவரே நான் ரெடியாக எடுத்துக்கொள்ளலாம் ஐயா அப்படின்றவாங்க. நம்ம போய் ஜெபம் பண்ணலான்னு போனால் அதுக்குள்ளே அவங்க ரெடியாக இருக்கிறாங்க டேக் ஆஃப் ஆகிறதுக்கு. போதும் ஆண்டவரே நான் வந்துடுறேன் முடிச்சா. ஏன்னா அவங்களுக்கு என்னென்ன கடைக்காரன் வந்துட்டு இருக்கிறான் டெய்லி, ஒரே பிரச்சனையாக இருக்குது, தொல்லையாக இருக்குது, ஒரே பில்லாக வந்துகிட்டு இருக்குது, இதை கட்ட வேண்டியதாக இருக்குது, ஒரே காசு பத்தல, அது பத்தல, இது பத்தல, வீட்டில் பிரச்சனை, புருஷன் பிரச்சனை, மனைவி பிரச்சனை, பிள்ளை பிரச்சனை, 1008 தொல்லைகள், இதெல்லாம் விட்டு ஒழிச்சிட்டு போயிடுவோம் எப்படியாவது, அங்கே போனால் பரலோகம் இன்ப நாடே அப்படின்னு பாடி பாடி இந்த நாடு இந்த உலகம் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, அங்கே போனால் தான் நமக்கு வாழ்வுன்னு சொல்லிட்டு எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க, சீக்கிரம் போய் சேர்ந்துடுறதுன்னு. அதனால தான் நிறைய சீக்கிரம் கிறிஸ்தவங்க போயிட்டாங்க சீக்கிரமாக போயிடணும் போயிடணுன்றதான் குறிக்கோள் ஆகிடுச்சு அவங்களுக்கு. எல்லாம் இங்கேருந்து அங்கே போகிறதுல இருக்காங்க பாருங்கள். அவர் சொல்கிறாரு அங்கே இருப்பான் ஒன்று, அங்கே அதுக்கு தான் வச்சிருக்கிறேன் ஒன்று, கொஞ்சம் வேலை ஆக வேண்டியது இருக்குது, அங்கே எல்லாம் இங்கே வந்துட்டா இப்படி இங்கே என்ன பண்ண போகிறீங்க?
பரலோகத்தில் வேலையே இல்லையே உனக்குன்றாரு. பரலோகத்தில் ஒன்றும் வேலையே கிடையாது, அங்கேயே இரு, எவ்வளோ நாள் இருக்க முடியுமோ இரு. அதுவும் சும்மா இருக்காத, நல்லா இரு. ஒன்றுமே செய்ய முடியாதவனா இருக்காத, ஒன்றுமே செய்ய முடியாதவனா இருக்காத, கையால் ஆகாதவனா இருக்காத, எல்லாத்தையும் செய்யக்கூடியவனா இரு. நான் உனக்குள்ள வச்சிருக்கிற தரிசனத்தை, நோக்கங்களை, விருப்பங்களை, நீ எனக்காக நீ செய்ய வேணும்னு நான் உனக்கு வச்சிருக்கிற திட்டங்களை நிறைவேற்றி முடி, அதுக்காக உயிரோடு இரு, நல்லா இரு அப்படின்றாரு. ஹலோ, முதல்ல ஒரு தீர்மானம் பண்ணுங்க. இருப்பேன்னு தீர்மானம் பண்ணுங்க முதல்ல. அப்புறம் நல்லா இருப்பேன்னு ஒரு தீர்மானம் பண்ணுங்க. ஹலோ, இல்லை பிரதர், மோட்சத்தில் போனால் தங்க வீதியில் நடப்பேன். இல்லை இல்லை, இங்கே இந்த வீதிக்கு கீழே தங்கம் இருக்குது, சங்க சுரங்கத்தை வச்சிருக்கிறாரு அவர். இதை நோண்ட வேண்டியது நம்முடைய பொறுப்பு இல்லைங்களா? நோண்டி எடுக்க வேண்டியது நம்ம பொறுப்பு. அவர் வச்சவர் சும்மா வைக்கல, அது நம்ம கைக்கு வரணும், நம்ம அதை நல்ல காரியங்களுக்காக பயன்படுத்தணும்னு வச்சிருக்கிறாரு. யாருக்கோ வச்சிருக்காங்கன்னு நினைக்கக்கூடாது. நீங்கள் தான் சுதந்திரவாளிகள். எல்லாம் இயேசுவுக்கு சொந்தம், இயேசுவுக்கு நீங்கள் சொந்தம், அவர் உங்களுக்கு சொந்தம். ஆகவே எல்லாம் உங்களுக்கு சொந்தம். இதுதான் பிள்ளைகள். இருக்கிறீங்களா? அதான் யோவானுக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. சொல்கிறாரு, பிள்ளைகள் என்று நம்மளை அழைச்சிருக்கிறாரு. இதை கொஞ்சம் பாருங்க, எவ்வளவாய் கடவுளுடைய அன்பு எவ்வளோ பெருசுன்றதை கொஞ்சம் பாருங்க. நமக்கு கொஞ்சம் லெஸ்ஸர் இது கொடுக்கல, நமக்கு வந்து குறைவான ஒரு பதவியை கொடுக்கல, குறைவான ஒரு நிலையை கொடுக்கல. அவருக்கு என்ன நிலையோ அந்த நிலையை நமக்கு கொடுத்துருக்கிறாரு. அவரோட ஜாயின் பண்ணி விட்டாரு, உடன் சுதந்திரராக்கிட்டாரு, அவர் ஜாயிண்ட் தான் ஆக்கிட்டாரு அப்படிங்கிறாரு. எத்தனை பேர் நினைக்கிறீங்க கர்த்தருடைய அன்பு மகா பெரியது என்று? எங்கேயோ இருந்தோம் நம்ம, இன்னைக்கு இங்கே இருக்கிறோம். 2 சாமுவேலுக்கு திருப்புங்க. 2 சாமுவேல் 9ஆம் அதிகாரத்தில் ஒரு அற்புதமான கதை. எப்படி நம் நிமித்தமாக இல்லை, இயேசு நிமித்தமாக தான் மீட்பின் ஆசீர்வாதம் அத்தனையும் நமக்கு வருது. உங்களுக்கு நல்ல ஆசீர்வாதம் வந்து கிடைக்கும் போது ஒன்று ஞாபகம் வச்சுங்க. டக்குன்னு கண்ணாடியில் போய் பார்த்து, நான் எவ்வளோ யோகியனாக இருந்திருப்பேன், கர்த்தர் என்ன எவ்வளோ நல்லா ஆசீர்வச்சிருக்கிறார், நான் எவ்வளோ நல்லவனாக இருந்திருப்பேன்னா, கர்த்தர் எனக்கு எப்படி ஆசீர்வாதம் கொடுத்துருப்பார். எதிர் வீட்டுக்காரனை விட நான் நல்லவன், எங்கள் அண்ணன் தம்பிகளை காட்டில் நான் ரொம்ப நல்லவன், ஊரில் இருக்கிற அத்தனை கிறிஸ்தவனை காட்டில் நான் ரொம்ப நல்ல, அதனால தான் கடவுள் அப்படி யோசிக்கவே கூடாது. ஆசீர்வாதத்தை பெறும்போது என்ன யோசிக்கணும்? ஆண்டவரே, என் நிமித்தமாக இல்லை, உம்முடைய குமாரனாகி இயேசுவின் நிமித்தமாக எனக்கு ஆசீர்வாதம். அவர் எல்லா விதத்துலையும் தகுதி பெற்றவர். எனக்கிட்ட 1000 குறை இருக்கலாம், ஆனால் அவர்கிட்ட எல்லா தகுதிகளும் இருக்குது, எந்த குறையும் கிடையாது. அவர் மேலே நீர் பிரியமாய் இருக்கிறீர்.
அவர் மீது அன்பு கூறுகிறீர். அந்த அன்பு நிமித்தமாக அவருக்கு நீர் கொடுத்ததெல்லாம் எனக்கு இப்போ வந்து கிடைக்கிறது. ஆகவே அவர் நிமித்தம் எனக்கு எல்லாத்தையும் வந்து கிடைக்கிறது. எனக்கு நல்ல காரியம் நடக்கும்போதெல்லாம் நான் நினைக்கிறது உண்டு, என் நிமித்தம் அல்ல, அவர் நிமித்தமாக எனக்கு தயவு உண்டாயிருக்கிறது. இயேசுவின் நிமித்தமாக என் மேல் அன்பு பொழியப்படுகிறது. இயேசுவின் நிமித்தமாக எனக்கு ஆசீர்வாதங்கள் கொடுக்கப்படுது. இது பெரிய உதாரணம் வந்து மேவிபோசேத் என்கிறவனுடைய கதை. மேவிபோசேத் கதை வாசித்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சவுலுங்கிற ராஜா இருந்தான் இஸ்ரவேலில். அந்த காலத்தில் தான் தாவீது என்கிறவனே தேவன் அழைச்சார் இல்லையா? சாமுவேல் தீர்க்கதரிசி போய் தாவீதை ராஜாவாக அபிஷேகம் பண்ணிட்டான். நான் அபிஷியலாக ராஜாவாகலை அவன். அப்போ தான் கோலியாத்து, தாவீது கோலியாத்து சம்பவம் நடக்குது. கோலியாத்தை கொல்லுகிறான் தாவீது. யாருமே கொல்ல முடியாத ஒரு ஆள் இவன் கொல்றான் பாருங்க. கொண்டு பெரிய பிரபலமாயிடுறான். சவுல் கொண்டது 1000, தாவீது கொண்டது 10,000 பாட ஆரம்பிச்சிடுறாங்க எல்லாம். ஒரு பொறாமை உண்டாயிடுது சவுலுக்கு. இவனை எப்படியா தீர்த்து கட்டணும்னு பார்க்குறான். இவனை ஹண்ட் பண்ணுறான், இவன் போய் ஒளியிறான். இப்படியே நடந்துக்கிட்டு இருக்குது. கடைசியில் இவன் ராஜாவாகிற காலம் வந்து கர்த்தர் நியமிச்சிட்டார் பாருங்க. கர்த்தர் அப்படி வச்சுட்டாரு. இவன் கிளம்ப வேண்டியது, இவனை கொண்டு வந்துட வேண்டியதுன்னு கர்த்தர் ஆக்கிட்டார். கடைசியில் சவுலும் அவனுடைய குமாரனாகிய யோனத்தானும் ஒரு யுத்தத்தில் மரிக்கிறார்கள். மரிக்கிற செய்தி வந்து எட்டுகிறது சவுலின் வீட்டாருக்கு. இந்த யோனத்தானுக்கு ஒரு பிள்ளை இருக்குது, அதாவது சவுலுக்கு பேரன். அந்த பேரனை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு தாதி ஒருவள் இருக்கிறாள். இந்த நியூஸை கேட்ட உடனே பதறி அடித்து போய் ரெண்டு பேருமே செத்துட்டாங்களா, அடுத்தது வந்து இவனுக்கு தான் சாவுன்னு. ஏன்னா இவன் தான் வாரிசு. அந்த காலத்தில் எப்படின்னா ஒரு ராஜா இன்னொருத்தனை கவுத்துட்டு பதவிக்கு வர்றான்னா முதல்ல அந்த பழைய ராஜாவுக்கு யாராவது வாரிசு இருக்காங்களான்னு தேடி பார்த்து கண்டுபிடிச்சி அவன் தலையை சீவணும் முதல்ல. ஏன்னா அவன் நாளைக்கு வந்து சிங்காசனத்தை எனக்கு தான் கேட்கக்கூடாது, கிளைம் பண்ணிட்டு வர கூடாது, எங்கேயாவது ஒளிஞ்சு வந்துடக்கூடாது. அதனால எல்லாரையும் தேடி பிடிச்சி காலி பண்ணுவாங்களாம். அதனால் ரெண்டு பேரும் செத்துட்டாங்கன்னு உடனே இவன் என்ன பண்ணியிருக்கா, தூக்கிட்டு ஓடலாம்னு சொல்லி அவசர அவசரமாக இவனை தூக்கிட்டு ஓடும்போது விழுந்து ரெண்டு காலும் போச்சு. அந்த பையன் ரெண்டு கால்லையும் முடமாயிட்டான். முடமாயிட்டு இப்போ ஒரு தூர ஊருக்கு போய் அங்கே யார் வீட்லேயோ கிடக்குறாங்க. எல்லா சொத்துக்களும் இழந்தாச்சு. நிலம் போச்சு, வீடு போச்சு, பதவி போச்சு, அந்தஸ்து போச்சு, பணம் போச்சு, எல்லாம் போச்சு பாருங்கள். ஒரு சாதாரண மனுஷனாக கால் கூட நடக்க முடியாதவனாக ஒரு இடத்துல இருக்கிறான். தாவீது பதவிக்கு வந்துட்டான். தாவீதை கேட்டாலே பயம் உங்களுக்கு. ஏன்னா தாவீது வந்து தாத்தாவுடைய பெரிய விரோதி. அவன் நம்மளுக்காக கண்டிப்பாக தேடுவான், கொன்னுடுவான்ற ஒரு எண்ணம். ஆனால் தாவீதுக்கு வேற எண்ணம் பாருங்க. தாவீதுக்கு என்ன எண்ணம்னா, அவனுக்கும் இவங்க அப்பனுக்கும் ரொம்ப பெரிய ஒரு நட்பு. இது ஒரு அபார நட்பு, உடன்படிக்கையின் நட்பு. அது கவனன்ட் ஃப்ரெண்ட்ஷிப். ரெண்டு பேரும் ஒரு உடன்படிக்கை பண்ணிக்கிட்டாங்க. உனக்கு எதாவது வேணா நான் செய்வேன், எனக்கு எதாவது வேணா நீ செய்ய, உன் குடும்பத்துக்கு ஏதாவது தேவைன்னா நான் செய்வேன், நீ இல்லைன்னா கூட நான் அதை செய்வேன், என் குடும்பத்துக்கு ஏதாவது தேவைன்னா நீ செய்யணும்னு ஒரு உடன்படிக்கை. உடன்படிக்கை மீறவே மாட்டாங்க பாருங்க. ஆள் செத்து போனாலும் அவன் பிள்ளைக்கு அவன் நன்மை செய்வான். ஏன்னா உடன்படிக்கைக்கு பெரிய மரியாதை பாருங்க. இந்த உடன்படிக்கை ரெண்டு பேருக்குள்ள இருந்ததுனால இந்த நட்பு ரொம்ப ஆழமானது, மேற்பூச்சான நட்பு இல்லை.
அதனால் மறக்க முடியல அவனால், தாவீதால. அவன் எப்படியோ போட்டுன்னு விட முடியல. கூப்பிட்டு தன்னுடைய ஆட்களை கூப்பிட்டு கேட்குறான், அப்பா சவுலினுடைய சந்ததியில் யாராவது இருக்கிறாங்களா, எங்கேயாவது மீதி இருக்கிறாங்களா, யாராவது இருக்கா, எனக்கு தெரிய வரணுன்றான். அப்போ அங்கே ஒருத்தன் இருக்கிறான். அவன் சொல்கிறான், ஆமாம் அவர் பையனுக்கு ஒரு பையன் இருக்கான், அவன் ரெண்டு காலம் நடக்க முடியாதவனாக இருக்கிறான், அவன் இந்த மாதிரி ஒரு ஊரில் தூரத்தில் இருக்கிறான் அப்படிங்கிறான். 8ஆம் வசனம் பாருங்கள். அப்போது தாவீது ராஜா அவனை லோதேபாரிலிருந்து, அதான் அந்த ஊர், அம்மியேலின் குமாரனாகிய மாகீரின் வீட்டிலிருந்து அழைப்பித்தான். அந்த வீட்டில் தான் தங்கியிருக்கான் அவன். அழைப்பித்தான். சவுலின் குமாரனாகிய யோனத்தானின் மகன் மேவிபோசேத் தாவீதினிடத்தில் வந்தபோது முகங்குப்புற விழுந்து வணங்கினான். அப்பொழுது தாவீது, மேவிபோசேத்தே என்றான். இதோ அடியேன் என்றான். நான் மறுபடியும் சொல்கிறேன் பாருங்க. ஆபிரகாமின் கதை சொன்னேன், மோரியா மலை கதை, எப்படி அவனுடைய குமாரனை பலியிட போனான்னு, கல்வாரி மலை கதை, ரெண்டுத்துக்கு எவ்வளோ பெரிய ஒற்றுமைன்னு பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி இந்த மேவிபோசேத்து கதைக்கும் நம்முடைய மீட்பின் கதைக்கும் எவ்வளோ சம்மந்தம் இருக்குன்னு பாருங்க. அதையும் கவனிக்கணும் பாருங்க. மூங்குப்புறம் விழுறான். ஏன்னா மரியாதைன்னு கிடையாது, ராஜான்ற மரியாதையினால் விழலை, எல்லாம் அப்படி விழுவாங்க. இவனுக்கு டெரர், பயம், தலையை சீவிடுவாங்க, பிடிச்சிட்டாங்க நம்மளை அப்படிங்கிற நினச்சி என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு விழுறான் பாருங்க. அப்போ தாவீது அவனை பார்த்து, நீ பயப்படாதே. 7, உன் தகப்பனாகிய யோனத்தான் நிமித்தம், நல்லா கவனி, உன் தகப்பனாகிய யோனத்தான் நிமித்தம். இன்னும் கேட்டால் எல்லாம் சொல்கிறாங்க, இந்த கதையின்படி பார்த்தா இவன் வந்து இந்த யோனத்தானுடைய பையனை பார்த்து கூட இருக்க மாட்டானா, அவனை யாருன்னு கூட தெரியல, அவனுக்கு அடையாளம் கூட தெரியல. அவன் சொல்கிறான், ஆனால் உன் தகப்பனை எனக்கு தெரியும், அவனோட நான் உடன்படிக்கை பண்ணியிருக்கேன், அவனுக்கு வாக்கு கொடுத்துருக்கிறேன், அவனின் நிமித்தம் உனக்கு தயை செய்து உன் தகப்பனாகிய சவுலின் நிலங்களை எல்லாம் உனக்கு திரும்ப கொடுப்பேன், நீ என் பந்தியில நித்தம் அப்பம் புசிப்பாய். சொல்கிறான், எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துட்றேன், உங்கள் தாத்தா இல்லைன்னா அவ்வளோத்தையும் திருப்பி. ஓவர் நைட்டு எங்கேயோ கிடக்குறான், யார் வீட்லேயோ கிடக்குறான், நடக்கக்கூட முடியாத ஏழையாக இருக்கிறான். இவனை கொண்டது ஓவர் நைட்டு எல்லா ப்ராப்பர்ட்டியும் திருப்பி கிடைக்குது அவனுக்கு. ஓவர் நைட்டு ஒரு பெரிய அந்தஸ்து. டெய்லி என்னோட உட்காந்து நீ ராஜாவுடைய மேஜையில் சாப்பிட போகிற நீ, ஏன்னா உங்கள் அப்பனோட ஒரு உடன்படிக்கை நான் பண்ணியிருக்கிறேன், உனக்கு எந்த குறையும் வராமல் நான் பார்த்துக்கன்னு சொல்லி உடன்படிக்கை பண்ணியிருக்கேன். அது நிமித்தமாக உன்னை யாருன்னு எனக்கு தெரியாது, உனக்கு கால் போயிருச்சேன்ற பரிதாபத்தில் நான் செய்யலதை, உங்கள் அப்பனோட பண்ண உடன்படிக்கை நிமித்தமாக நான் உனக்கு அதை செய்கிறேன். நான் சொல்லுகிற அருமையானவர்களே, நாமும் மேவிபோசேத்தை போல தான். அவனுக்கு கால் போன மாதிரி தான் நம்மளும் பாவத்தில் விழுந்து, அவன் விழுந்த மாதிரி நம்மளும் விழுந்து நீதி உள்ளவர்களாக நடக்க முடியாமல் நம்ம காலு போய் கர்த்தருக்காக வாழ முடியாதவர்களாகி முடமானவர்களை போல பாவத்துக்கு அடிமைப்பட்டு பலவீனர்களாய் நாம் இருந்தோம். இயேசு நம்மை தேடி வருகிறார். அவர் சொல்றாரு, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் நான் வந்தேன்றார். ஏன் வரணும் அவர்? நம்ம தேடணுமா அவரை? நம்ம தேடலையே. நம்ம கூப்பிட்டோமா அவரை? இல்லையே. நாம ஜெபம் பண்ணுவோம் வாரோன்னு கிடையாது. அவர் தேடி வந்தார். அவர் சொல்றாரு, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் நான் வந்தேன்றாரு. ஏன் வரணும் அவரு? நான் சொல்றேன், உடன்படிக்கை நிமித்தம். எந்த உடன்படிக்கை? The covenant of redemption, மீட்பின் உடன்படிக்கை. எப்ப பண்ண உடன்படிக்கை? அனாதி தேவன் பர்வதங்களும் மலைகளும் பூமியும் உருவாகும் முன்னாலே, முதல் மனுஷன் கூட உருவாகிறதுக்கு முன்னாலேயே தன்னுடைய குமாரனோடு மீட்பை குறித்து பண்ணின உடன்படிக்கை. இவர் போய் அவனுடைய பாவத்துக்காக மரித்து ரட்சிப்பை உண்டு பண்ணுவார், பாவ மன்னிப்பை உண்டு பண்ணார், உடன்படிக்கை பண்ணார். அதன் நிமித்தமாக தேடி வர்றார். ஹலோ, தேவனுடைய அன்பை பாருங்கள். அன்புங்கிறது ரொம்ப ஆழமானதுங்க. நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை. பஸ் ஸ்டாண்டில் பார்த்தேன், அழகா இருந்தது, அது இல்லை. இந்த அன்பு வேற. பார்க்கவும் இல்லை, அழகும் இல்லை, ஒன்றும் இல்லை, அருவருப்பு தான் இருக்குது. ஆனால் அன்பு வருது, தேடி வருகிறது, வானத்திலிருந்து இறங்கி வருகிறது. தம்மை வெறுமையாக்கி அடிமையின் கோலம் எடுத்து மாம்ச ரூபம் எடுத்து அன்பு தேடி வருகிறது. ஏன் தேடணும்? இந்த அன்பு ஏன் இவ்வளவு கஷ்டப்படணும்? ஏன் தேடி வரணும்? இந்த உலகத்துக்கு ஏன் வரணும்? மாம்ச ரூபத்தில் ஏன் வரணும்? உடன்படிக்கை பிதாக்கு சொல்லிட்டாரு அவரு, நான் பார்த்துக்கிறேன்னு, நான் செய்திடுறேன் அந்த வேலையை அப்படி சொல்லிட்டாரு. தேடி வர்றாரு. இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் வந்தேன்றாரு. வந்து தேடி ரட்சிக்கிறாரு. தேடி கூப்பிட்டா கட்டகுமாரன் கதை மாதிரி தான். நம்ம என்ன சொல்கிறோம்? இல்லைங்க, வேலைக்காரனாகவே வந்துடும், நாங்கள் ரொம்ப பெரிய பாவி, நான் குமாரனா வர்றதுக்கு தகுதியே இல்லை, நான் சர்வெண்ட்டாகவே வந்துடுறேன். அவங்க அப்பா ஏதாவது கேட்டாரா? அதை கண்டுக்கவே இல்லை அவர். அவங்க அப்பா பார்க்கலாம், சர்வெண்ட் வேலை ஏதாவது இருக்குதா பார்க்குறேன், உன்னை போடுறேன்னாரா? கிடையாது. இவன் பாட்டுக்கு பேசிகிட்டு இருக்கிறான், புலம்பிகிட்டு இருக்கிறான், என்ன வேலைக்காரனாகவே ஏற்றுக்கோ, நான் தகுதியே இல்லைன்னு. அவர் பாட்டுக்கு மோதிரத்தை கொண்டா, பாதரட்சியை கொண்டா, வஸ்திரத்தை கொண்டா, மாட்டை அடி, ஆட்டை அடி, பிரியாணி பண்ணு, எல்லாரையும் கூப்பிடு, இசையை வாசிக்க சொல்லு அப்படின்றாரு. கண்டுக்கவே இல்லை. குமாரன் குமாரன் தான். இதுதான் தேவனுடைய அனாதி சிநேகம். அனாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்த என்னன்னு அர்த்தம்? அந்த உடன்படிக்கை எப்போ அப்போ பண்ண உடன்படிக்கை என் குமாரனோட, அது நிமித்தமாக உன்னை அன்பு கூறுகிறேன், அதனால காருண்யத்தால் உன்னை இழுத்துக் கொள்றேன், அந்த உடன்படிக்கை நிமித்தமாக உன்னை தேடி வந்திருக்கிறேன், அதுக்காக உன்னை மன்னிக்கிறேன், அதுக்காக உனக்கு இறங்கி காட்டுறேன், அதுக்காக உன் மீது ஆசீர்வாதத்தை பொழிகிறேன்.
இன்னைக்கு ஆண்டவரை துதியுங்கள். அவருடைய அனாதி சிநேகத்தால் நம்மை அவர் சிநேகித்திருக்கிறார். நல்லா விளங்குது அனாதி சிநேகம்னா என்னன்னு? அனாதி நேற்று இன்னைக்கு இல்லை, அன்னைக்கு பண்ண அந்த உடன்படிக்கை நிமித்தம் இன்னைக்கு தேவனுடைய அன்பு நம் மீது பொழிகிறது.
அவர் வாசல்களில் துதி பாடி பிரவேசிப்போம். அவர் நாமம் உயர்ந்தது மேலானதென்று பாடி போற்றுவோம். போற்றுங்கள் தேவனை எக்காலம் சூரம் மண்டலம் கொண்டு என்றும் சர்வ சிருஷ்டிகளும் ஏகமாய் போற்றி புகழ்ந்து துதி பாடட்டும். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், என்றும் உள்ளதே அவர் கிருபை. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், என்றும் உள்ளதே அவர் கிருபை. கர்த்தர் நல்லவர், என்றும் உள்ளதே அவர். சர்வ சிருஷ்டிகர் இயேசு துதிக்கு பாத்திரர், பணிந்து குனிந்து வாழ்த்தி கரம் உயர்த்தி போற்றி பாடுங்கள். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், என்றும் உள்ளதே அவர் கிருபை. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், என்றும் உள்ளதே அவர் கிருபை. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், என்றும் உள்ளதே அவர் கிருபை.